அன்புக்குரிய நண்பர்களே, ஆம்ஸ்ட்ராங் படு வீக் என்கிற தலைப்பில் பகுதி 2 என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். வணக்கம். இது ஒரு தனி குற்றமாக பார்க்கக்கூடாது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை யார் கொலை செய்தார்கள் என்று கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டிய கடமை மிக நிச்சயமாக காவல்துறைக்கு இருக்கிறது, சமுதாயத்துக்கு இருக்கிறது, உங்களுக்கும் எனக்கும் கூட ஒரு தார்மீக கடமை இருக்கிறது. நான் மறுக்கவில்லை. ஆனால் அவர் எப்படி வாழ்ந்தார்? கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக சொல்லுகிறார்கள். எனக்கு தெரியாது. நான் குறைத்து மதிப்பிட்டால் கூட ஒரு இரண்டொருவர் சம்பந்தப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் ரவுடிகள் அல்ல, அவரை தெரிந்தவர்கள், கொஞ்ச காலம் அறிந்தவர்கள். கேட்டேன், தெரியாது, 100 கோடிக்கு குறையாது என்றார்கள். நண்பர்களே, அவர் வழக்குரைஞர் தொழில் செய்யவில்லை. எலக்ட்ரானிக் தொழிலோ, அட்டாமிக் எனர்ஜி தொழிலோ, காற்றாலை தொழிலோ, எலக்ட்ரிசிட்டி மேனுபேக்சரோ, அப்படி வெளியே சொல்லக்கூடிய எந்த தொழிலும் அவர் செய்யவில்லை. அப்படி எனில் இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? அதை எப்படியெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார்? வரி கட்டி இருக்கிறாரா? யார் பெயரில் அந்த பணம் சொத்துக்களாக பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்தால்தான் இது போன்ற நிகழ்வு இனி ஏற்படாமல் தடுக்க இயலும். இன்றைக்கு காவல்துறையினுடைய கூற்றை பார்த்தால் இவர் கொலைக்கு பல்வேறு குரூப்புகள், கோஷ்டிகள் காரணம். ஒவ்வொரு கோஷ்டியும் இவரால் ஏதோ ஒரு இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கதையை ஒவ்வொருவர் அவிழ்த்து விடுகிறார்கள். எந்த அளவு உண்மை என்று புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி எனக்கில்லை, அநேகமாக மக்களுக்கும் இல்லை. இந்த சூழ்நிலையில் இதை மிக மிக தீவிரமாக ஆராய வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. நம்முடைய காவல்துறை திறமையில்லாத காவல்துறை என்று என்னால் சொல்லவே இயலாது. திறமையானவர்கள். நான் ஏதோ இப்போது வந்திருக்கிற கமிஷனை மட்டுமே சொல்லவில்லை. முன்பிருந்த கமிஷனர், முந்தானால் இருந்த கமிஷனர் எல்லோரும் திறமையானவர்கள், அதில் ஒன்றும் தவறில்லை. அவர்களுடைய கடிவாளம் என்பது அரசின் கையில் இருக்கிறது. இந்த குற்ற நிகழ்வு ரவுடிகள் அல்லது ரவுடியிசம், வக்கீல்கள், அரசியல்வாதிகளையும் தாண்டி காவல்துறையும் அவர்களோடு கைகோர்த்து விட்டது என்பதை மிக தெளிவாக வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. இந்த குற்றத்தை முழுமையாக கண்டுபிடிக்க, குற்றவாளிகளை, குற்றத்தினுடைய ஆணி வேரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீஸ் தடுமாறுவதற்கு அல்லது கண்களை மூடிக்கொள்வதற்கு எனக்கு தெரிந்த ஒரே காரணம், மன்னித்து விடுங்கள், இது என்னுடைய வழக்கறிஞர் தொழிலில் கிடைத்த அனுபவத்தை வைத்து நான் சொல்லுகிறேன். முதலமைச்சர் அங்கு துக்கம் விசாரிக்க போயிருக்க கூடாது. அவர் எப்போது மாண்டு போனவர் ரவுடி என்று எல்லோருக்கும் தெரியுமோ, இது ஒரு அரசியல் கொலையல்ல என்பது அந்த நிமிடமே எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. கொலையான நிமிடமே இது அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்ட கொலை அல்ல. திருடுவதிலோ, திருடிய விஷயத்தை பொருட்களை பகிர்ந்து கொள்வதிலோ, அல்லது யாரோ ஒருவர் கொலை செய்த இவர் தூண்டிவிட்டதாகவோ உதவி செய்ததாகவோ பின்னிருந்து கொலை கொள்ளையை நடத்தியதாக இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கள் குறைந்தது ஒரு 10 ஆண்டுகளாக இவர் மீது இருக்கின்றன. அப்படிப்பட்டவர் இறந்த போது, பாடி இருக்கிற போது போனாரா என்பது முக்கியமல்ல. அந்த வீட்டுக்கு இவர் ஆறுதல் சொல்ல போயிருக்க கூடாது. அவர் அரசியல் தலைவர் என்பது மேலே போர்த்தி கொண்ட போர்வை, போட்டுக்கொண்ட சட்டை, அவர் ஒரு ரவுடி என்றுதான், குற்றவாளி என்றுதான், ஒரு குற்றங்களை செய்து வாழ்க்கையை நடத்துகிறவர் என்பதுதான் அறியப்பட்டவர். அதனால்தான் இத்தனை கோஷ்டிகளுக்கு இந்த கொலையில் சம்பந்தம் இருப்பதாக காவல்துறை சொல்லுகிறது. அந்த அம்மையாரை வரவழைத்து முதலமைச்சருடைய வீட்டிலோ அலுவலகத்திலோ ஆறுதல் சொல்லியிருந்தால் அது வேறு. இவர் போனது மிகப்பெரிய தவறு. இவர் போன காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாடு போலீஸ் தடுமாறுகிறது. அவருடைய உண்மையான திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய உண்மையான குணாதிசயங்களை வெளியே சொல்ல முடியாமல் மென்று விழுங்குகிறார்கள். இப்படிப்பட்டவர் கொலை செய்யப்பட்டதற்காக திரு ஸ்டாலின் ஓடினார் என்று கெட்ட பெயர் அரசுக்கு வந்துவிடக் கூடாது என்பதை தடுக்க முயற்சிக்கிற முயற்சி தானே தவிர காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட முடியாத நிலைமை நிச்சயமாக மிக மிக உறுதியாக இல்லை. முடியும். முதலமைச்சர் போய் வந்துவிட்ட பிறகு அப்படி ஒரு மனிதனை, மாண்டு போனவரை தவறானவனாக, பல்வேறு குற்றங்களில் பல காலகட்டங்களில் தொடர்புடையவனாக கண்டுபிடித்து வெளியே சொன்னால் முதலமைச்சருக்கு அது அசிங்கம் என்று கருதுகிறார்கள். அதில்தான் சிக்கல் நீடிப்பதாக நான் மிகுந்த பணிவோடும் தாழ்மையோடும் கருதுகிறேன். இது ஒன்று. இரண்டு, ரவுடியிசமும் அரசியல்வாதிகளும் அரசியலும் ஒன்றாகிவிட்டது என்பதை இந்த நிகழ்ச்சி காண்பிக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் விலைவாசி போராட்டம் நடத்தி 6 ஆண்டு காலம் சிறையில் இருந்தாரா? இல்லை. உப்பு சத்தியாகிரகத்திலே ஓராண்டு அஞ்ஞாத வாசம் செய்தாரா? இல்லை. எத்தனை போராட்டங்களில் ஈடுபட்டு அவருக்கு ஆதரவாளர்கள் தங்களுடைய கமெண்டுகளில் சொன்னால் நான் நன்றி உடையவனாக இருப்பேன். அவரை வெறுமனே ரவுடி என்று சொல்லுவதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. நான் அவரை பார்த்ததில்லை, தெரியாது. தூரத்திலிருந்து கூட நான் பார்த்தவர் அல்ல. அவரை பற்றி கேள்விப்படுகிற தகவல்கள் சரியானதாக இல்லை. அவரை ஒரு குற்றவாளி என்று, தொடர் குற்றவாளி என்று அடையாளம் காட்டுகின்றன. இந்த சூழ்நிலையில் அவர் எத்தனை முறை என்னென்ன தியாகங்கள் செய்தார், எத்தனை போராட்டங்கள் நடத்தினார், எத்தனை முறை ஒரு சிறைச்சாலைக்கு போனார், எத்தனை முறை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார். பொது வாழ்க்கையில் அவர் ஏதாவது தவறு செய்து தண்டிப்பட்டிருந்தால் அது வேறு. அப்படிப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எந்த பொது தியாகத்தையும் சமுதாயத்துக்காக செய்யாத ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு அகில இந்திய கட்சி மாநில தலைமை பதவியை கொடுத்தது? அவர்கள் கொடுத்த செல்வி மாயாவதிக்கு இவருடைய பின்னணி ரவுடி பின்னணி என்பது தெரியுமா? தெரிந்து ஏதாவது பணம் வாங்கி கொண்டு கொடுத்தாரா? தெரியாது. இவையெல்லாம் சந்தேகங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இதையும் தாண்டி வக்கீல்கள் பல பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களும் ஒரு பெண் வக்கீல் உட்பட உண்மையிலேயே வக்கீல்களா, வக்கீல் என்று சொல்லிக் கொள்கிறவர்களா, இறைவன் மட்டுமே அறிவான். அவர்கள் ரெகுலராக வக்கீல் தொழில் செய்வதாக நான் விசாரித்தவரை தெரியவில்லை. ஒருவேளை நான் தவறாக இருக்கலாம், ஏற்றுக்கொள்கிறேன். இந்த பின்னணியில் முதன் முதலாக இந்த கொலை வழக்கு என்பது ஒரு கொலை குற்றம் என்பதை தாண்டி அரசியல்வாதிகள் எப்படி உருவாகிறார்கள், அவர்களுக்கு குற்ற பின்னணி எந்த அளவுக்கு அரசியல் துறையில் தலைமை பதவியை அடைய உதவி செய்கிறது, ஊன்றுகோலாக இருக்கிறது, எந்த அளவு அவர்களால் குற்ற செயல்கள் மூலமாக பணம் சம்பாதிக்க முடிகிறது என்பதை மட்டுமல்லாமல் வக்கீல்களும் அவர்களோடு கைகோத்து விட்டார்கள். வக்கீல்கள் இப்படிப்பட்ட குற்ற செயல்களுக்கு மூளையாக இப்படி செய் அப்படி செய் என்று ஐடியா கொடுக்கிறவர்களாக ஒரு 5% வக்கீல்கள் மாறி ஒரு 20 ஆண்டு ஆகிவிட்டது. இதுவும் இந்த கொலை வழக்கு விஷயத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. இதை மிக நிச்சயமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, எப்படி இவர்களெல்லாம் ஒரு கூட்டணியிலே ஒன்றாக நிற்கிறார்கள், இவர்களை பிழைத்தது குற்றமா, அந்த குற்றத்தில் கிடைத்த பணமா என்றதெல்லாம் பார்க்க வேண்டும். வக்கீல்கள் என்று யார் வேண்டுமானாலும் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியிலே எங்கே போய் எப்படியோ பணம் கொடுத்தோ மிரட்டியோ ஒரு வக்கீல் பட்டத்தை வாங்கிவிட்டு வந்துவிட்டால் அவர்கள் தங்களை வக்கீல் என்று அழைத்துக் கொள்ளலாமா? இதை தமிழ்நாடு அரசும் பார் கவுன்சிலும் கொஞ்சம் ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவர் பற்றி பேசுகிறவர்கள் சில வக்கீல்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கிறார்கள். நான் என்னை இவர்தான் படிக்க வைத்தார், பணம் கட்டினார். ஒருவர் சொல்லுகிறார், என்னை வக்கீலாக பதிவு செய்து கொள்ள பார் கவுன்சிலே பணம் கேட்டார்கள், இவ்வளவு ரூபாய் 50,000 ஏதோ கேட்டார்கள். நான் அவரிடம் போய் சொன்னேன், ஒரே ஒரு போன் கால், அலறிக்கொண்டு என்னை வக்கீலாக சேர்த்துக் கொண்டார்கள், எனக்கு 10 பைசா செலவில்லை. இதெல்லாம் நடந்ததா? 50,000 கேட்டது சரியா? ரசீது கொடுத்து கேட்கப்பட்ட பணமா, லஞ்சமா? எனில் யார் கேட்டார்கள்? அந்த நபர் கொடுத்த பேட்டியெல்லாம் இருக்கிறது, பொதுவெளியிலே யூடியூபில் இருக்கிறது. எனில் 50,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் எப்படி தள்ளுபடி செய்யப்பட்டது? என்ன காரணம்? ஒருவேளை 50,000 கேட்டதே பொய்யா, இல்லை மிரட்டி பணம் வாங்க முயற்சித்தார்களா பார் கவுன்சிலே? இதையும் கண்டுபிடித்தால்தான் இனி இந்த தொழில் கெட்டு போகாமல் இருக்க அரசாங்கம் தன் கடமையை செய்யும். நான் மிகுந்த பணிவோடு சொல்லிக் கொள்வதெல்லாம், தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போட வேண்டுமானால் அது இந்த வழக்குக்குத்தான். வழக்கு என்பதை விட குற்ற வழக்கை காவல்துறை தொடர்ந்து நடத்தட்டும், கண்டுபிடிக்கட்டும், அதெல்லாம் வேறு. யார் இவர், உண்மையான பேர் என்ன, இவர் எந்த பகுதியில் எந்த இனத்தில் பிறந்தார், எப்போது பெயரை மாற்றிக்கொண்டார், எப்போது அரசியலுக்கு வந்தார், எப்போது அரசியல் பதவியை அடைந்தார், என்னென்ன குற்றங்களிலெல்லாம் இவருக்கு தொடர்பு இருந்தது, அதை ஏன் காவல்துறை கண்டு கொள்ளாமல் இருந்தது? அவர் கூட தொடர்புடைய எப்போதும் 10 பேர் இருப்பார்கள் என்று சொன்னால் மிக எளிதாக சொல்லலாம். எப்போதும் ஒரு 10 பேர் கூட இருந்தால் குறைந்தது ஒரு 5000 ரூபாய் வேண்டும் ஒரு நாளைக்கு, 3 வேளை உணவுக்கும் இத்தியாதிகளுக்கும். அவரால் எப்படி செய்ய முடிந்தது? அந்த துப்பாக்கி வைத்திருந்தார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு முதலில் ரவுடியாக அறியப்பட்டவருக்கு துப்பாக்கி வழங்கலாமா? யாருக்கு துப்பாக்கி உரிமை வழங்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு இந்தந்த பின்னணியில் வழங்கலாம் என்று இருக்கிறதா? இல்லை, நான் 4 பேரை கொலை செய்துவிட்டு 4 ஊரில் கொள்ளையடித்து விட்டு எனக்கு அதனால் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று நானே சொன்னால் எனக்கு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்கலாமா? இல்லை, இவர் காவல்துறையை மிரட்டி வாங்கினாரா? இப்படித்தான் துப்பாக்கி லைசன்ஸ் வழங்கப்படுகிறதா காவல்துறையால் சென்னையிலும் தமிழ்நாட்டின் இதர பகுதிகளிலும்? அரசியல்வாதிகள் எப்படி இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள்? ஏனென்றால் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் எல்லா கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். எங்கெங்கு விடாதபடி அரசியல்வாதிகள், வழக்குரைஞர்கள், ரவுடிகள் 3 பேரும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் உட்பட மத்திய கட்சிகள், மாநில கட்சிகள் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். இதையும் எப்படி வக்கீல்கள் அவர்களோடு நெருங்கினார்கள், குற்ற வழக்குகளுக்கு எப்படி பின்புலமாகவும் மூளையாகவும் செயல்பட்டார்கள், என்ன செய்ய வேண்டும் எதிர்காலத்தில் என்று கண்டுபிடிக்க ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையிலே ஒரு கமிஷன் அமைத்து அவர்கள் சொல்லுகிற அறிவுரையை ஏற்று, இது குற்ற வழக்கல்ல, அது தண்டிக்கட்டும், இது எந்தெந்த பின்னணியிலே குற்றவாளிகள் உருவாகிறார்கள் என்பதை, எந்தெந்த பின்னணியிலே குற்றவாளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்வாதியாக மாறுகிறார்கள், எப்படி எந்தெந்த அடிப்படையிலே அவர்கள் வக்கீலாக மாறுகிறார்கள், எப்படி வக்கீல், அரசியல்வாதி, ரவுடிகள் ஒன்றாக கூட்டு வைக்கிறார்கள், என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை தமிழ்நாட்டின் சமுதாயத்தின் உண்மையிலேயே அக்கறை முதலமைச்சருக்கு இருக்குமானால் ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை வைத்து ஒரு 3 மாத காலத்தில் விசாரணை செய்தால்தான் நாட்டுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.